மக்களே இந்த வீடியோ பாருங்க மக்களே. கடமா வலை தங்களுக்கு போயிருந்த போகல மக்களே, வருமானம் இல்லாதனால
கோலாவளி வந்து
திருப்பி இந்த கோலா வலை ஏற்றிக்கிற மக்களே. மறுபடியும் பழைய செட்டிங்கே வந்துட்டோம் மக்களே. இந்த நீல கடலுக்கு வந்துட்டோம் மக்களே. பரலா மீன் பிடிக்கிறதுக்கு, பரலா கோலா பிடிக்கிறதுக்கு. வீடியோவை பாருங்க மக்களே. ரைட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஆந்திராவுக்கும் சென்னைக்கும் தெரிஞ்சுன்னுக்கிற மக்களே, வருமானம் இல்லாதனால கடமா வலை போகிறோம், அதுக்கும் வருமானம் இல்லை மக்களே. இப்போ திருப்பி கோலா வலை பழைய செட்டிங்க வந்துட்டோம் மக்களே. மக்களே கூஸ் கோலா வந்துக்குது மக்களே. ரெண்டு கையில் தூக்கி பிடி. ஊசி கோலா ஊசி கோலா வந்துக்குது மக்களே. நாங்கள் கட்டை கோலான்னு சொல்லுவோம் மக்களே. இது வீடியோ பார்த்துட்டு ரைட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நீல கடலில் மேயிற கடமா பாருங்க மக்களே. மேலா தீவு கடமா மக்களே. இது கையில் அப்படியே தூக்கு மாமே. நீலக்கடை தீவு தீவு கடமா மா மக்களே. இது காரை மேயிற கடமா இல்லை மக்களே. இது தீவு தீவு மேலா தீவு நீலக்கடல் மீன் கடமா மக்களே. இது இந்த ஒரே ஒரு பரலா தான் மக்களே இன்னும் இருக்குது. இன்னும் பாக்ஸில் கூட போடல மக்களே. உயிராடு இருக்குது மக்களே பரலா மீன். பரலா இது மாமே.
கூடையில் இருக்கிற மீன் மக்களே, பாறை மீன் மக்களே, அது வறக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறோம் தனியாக. அந்த மீனை எடுத்து ஐஸில் கூட போடல. அது இப்போ வெயில், அது என்ன அது என்னத்துக்கு உதவும் அது? ஏன்னா பாங்க நீங்கள் பண்ணுற அநியாயம்.
ஐஸ்ல போட்டா எப்படி போடுறது?
எப்படி போ கவர் இல்லையா? ஆ எப்படி போடுறதா?
ஐஸ் கடிக்குது, அதுல போட்டு பத்து ரவுண்டு மீனை கொட்ட மாட்டியா?
ம் அடுத்த ரவுண்டு மீன் கோட்டி ஏழு வேலை வைப்பீங்க நீங்கள்.
இந்தா.
கட்டிக்கிறார். சாப்பாடு வடிக்கிறது கஷ்டமே இல்லை மக்களே. அப்படியே கொம்பு கட்டிட்டு அப்படியே காய்ச்சி விட்டுணும் மக்களே. வீடியோ பார்த்துட்டு மக்களே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. கஞ்சி கஞ்சி வடிக்கிற தண்ணி கிண்ணத்துல குடிக்கிறா போல. அந்த கஞ்சி தண்ணியை இப்போ ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிப்போம் மக்களே. உடம்புக்கு சரியான வெயிட் மக்களே.
மீன் ஏறுறா, மீன்.
நான் வந்து எடுத்துக்கிறேன் வீடியோ ஒன்று.
மீன் எடுத்துட்டு மசாலா போட்டு இது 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 பண்ணி இந்த ஊறுவி.
ஊற வச்சிரு.
மீன் மசாலாலாம் இங்கிட்டு போட்டு எல்லாம் ஊறுவி பக்காவா.
மீன் மசாலா ரெண்டு இருக்கு பேர். நான் ரெண்டுத்தையும் போட சொல்கிறேன்.
ஒன்று போதும்.
ஒன்று ஒன்று போதும்.
ஒன்று போடு. என்ன அந்த வாசனை தானே?
ஒன்று
இல்லை ஒன்றும் என்ன ஒன்று நெத்து உள்ளே வச்சுட்டு
காரண்டா மிளகுத்தூளோட காரமாக இருக்கும். மிளகு எப்படி வந்து இங்கே லைட்டாக தான் சீக்கிரம் இருந்துச்சுண்ணா. பேண்ட் லைட்டாக ஊற்றி அரிசி வந்துடுறேன் அங்கேயே. மசாலா எடுறானே, மசாலா இல்லை.
மசாலா எடுத்து காட்டு.
மீன் மசாலா இருக்குது.
என்ன
மீன் வத்துக்கிட்டா
நீ எதுவும் பண்ணல, உங்களுக்கு மசாலா மட்டும் பயிற்சி.
மசாலா மட்டும்
நான் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
தள்ளி வா.
மசாலா போட்டு ஊறுவி.
போயிட்டு தூணா. ஓ
கொடுப்பா, மசாலா கொடுப்பா.
போட்டுரு, அதை போட்டுரு. எல்லாம் போட்டா பாதி போடல.
இல்லை இவ்வளோ பெருசு சரியா
சருக்கு சருக்கு சருக்குன்னு இருக்கு. கட்டி கட்டி
மிளகாத்தூள் எனக்கு கத்தி கொடு. கத்தி கத்தி
ரெண்டு போடுறியா?
ஒன்று தான்.
வச்சுக்கின்னு பின்னாடி வா. வீடியோ நீ மாற்றினா எப்படியா?
சரி, எப்படி
பூண்டு, இஞ்சி, இந்த பச்சை மிளகா மக்களே போட்டு வதக்கு பாரு மக்களே. ரசம் எங்க வீட்டுல ரசம் போயா கட்டி போட்டு போயா கட்டி போட்டு வாங்க. ரசம் மீன் வரவுலே. செந்திலே செந்திலே ரசம் ரசம் மீன் வரவுல வாசனை கும் கும்னு இருக்குப்பா.